உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை பார்வையாளர்களுக்கும் TNTV Tamil ஊடகம் மற்றும் TNTV தமிழர் ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். வடலூர் ராமலிங்க வள்ளல் பெருமானார் வடலூரில் உத்தர ஞான சிதம்பரம் என்று பெயர் சூட்டி சத்திய தருமச்சாலை மற்றும் சத்திய ஞான சபை ஆகியவற்றை அமைத்து மீதமுள்ள இடங்களையெல்லாம் காலியாக விட்டு வைத்து சுமார் 80 ஏக்கர் பரப்பளவில் மக்கள் கூடுவதற்கென்றே ஒரு காலி இடத்தை விட்டுவிட்டு சென்றிருக்கிறார். 150 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த இடத்தில் அந்த காலி இடம் இன்னமும் இருக்கின்ற காரணத்தினால்தான் மாத பூசம் மற்றும் தைப்பூச காலங்களில் லட்சக்கணக்கான மக்கள் கூடி அங்கே வந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய தரிசனத்தை காண்பதற்காகவும், அதே போல மாட்டு வண்டிகள், சிறு மற்றும் குறு எந்திர வாகனங்கள், பெரிய வாகனங்கள் ஆகியவற்றிலெல்லாம் லட்சக்கணக்கில் மக்கள் திரண்டு வந்து உணவை கொண்டு வந்து கொட்டி கொட்டி அத்தனை லட்சம் பேருடைய பசியை ஆற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெருவெளி நிலமாக இருக்கிறது. தைப்பூச திருநாள் அன்று அந்த நிலப்பரப்பை நாம் சென்று பார்த்தால் மக்கள் மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரால் வள்ளல் பெருமானார் அமைத்த அந்த சத்திய ஞான சபையை சுற்றி கொண்டாட்டமாக கூடியிருப்பதை காண முடியும். அந்த ஒரு நாள் என்பது மிகப்பெரிய ஒரு திருவிழாவாகவே வடலூரிலே கொண்டாடப்படுகிறது. வடலூரை பொறுத்தவரையிலும் நீங்கள் கடலூரில் அதே போல மேற்கு புறம் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நெய்வேலி இந்த இடத்தை தாண்டி சென்றாலே சாலையின் இரு மருங்கிலுமே மக்கள் உணவை வைத்துக் கொண்டு நிற்பதை பார்க்கலாம். அன்று நாள் முழுவதும் மக்கள் அங்கே உணவு கடல், மக்கள் கடல் எந்த அளவுக்கு கூடுகிறதோ அந்த அளவுக்கு அங்கே உணவு கடலும் அங்கே பொங்கி வழிவதை நாம் பார்க்க முடிகிறது. ஒவ்வொரு இல்லத்திலும் ஒவ்வொரு இடங்களிலும் மக்கள் மனமுவந்து உணவை வாரி வாரி அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை தரிசிக்க வருபவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய பெருந்திருவிழாவாக நடைபெறுவதுதான் தைப்பூசம். அப்படிப்பட்ட தைப்பூசத்தின் போது அங்கே ஏற்கனவே அங்கே கூடுகின்ற மக்களுக்கு இடம் போதாத நிலையில் தற்பொழுது வள்ளலார் 200 என்ற பெயரில் 52 வாரங்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்திய தமிழ்நாடு அரசு தற்பொழுது அங்கே 100 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த இடத்தில் வள்ளலார் இன்டர்நேஷனல் சென்டர், அதாவது வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்கப் போவதாக அறிவித்து அந்த காலி இடம் முழுவதுமே கட்டடங்களும் காங்கிரீட் கட்டுமானங்களும் புல்தரைகளும் ஏற்படுத்துவதற்காக திட்டமிட்டிருக்கிறது. இவ்வளவு பெரிய திட்டத்திற்கான, அதுவும் மிக முக்கியமான திட்டத்திற்காக அதற்கான வடிவமைப்பை வடலூர் சத்தியஞான சபையிலோ அல்லது வடலூர் தருமச்சாலையிலோ மருதூரிலோ கருங்குழியிலோ சித்தி வளாகத்திலோ மேட்டுக்குப்பத்தில் உள்ள சித்தி வளாகத்திலோ எங்குமே இதுவரை இந்த ஏற்பாட்டாளர்கள் வைக்கவில்லை. அதாவது சன்மார்க்கர்களும் வள்ளல் பெருமானாருடைய அவருடைய வழியை பின்பற்றுபவர்களும் அதே போல அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் மீது அன்பு கொண்டு அங்கே வரக்கூடிய எந்த ஒரு மனிதருக்குமே இப்படிப்பட்ட ஒரு வடிவமைப்பு, இப்படிப்பட்ட ஒரு திட்டம் அங்கே செயல்படுத்தப் போகிறது என்கிற ஒரு அறிவும் கிடையாது, ஒரு அறிதலும் கிடையாது, ஒரு புரிதலும் கிடையாது. இதை ஏற்படுத்த வேண்டிய கடமை இந்த திட்டத்தை நிறைவேற்றக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறைக்கும், அதே போல இந்த திட்டத்திற்கு பின்புலமாக நின்று கொண்டிருக்கக்கூடிய பெரிய மனிதர்களாக இதுவரை இந்த உலகம் அறிந்த சன்மார்க்கர்கள் அறிந்த அந்த தலைமைச் சங்க நிர்வாகிகளும் வள்ளலார் 200 சிறப்பு குழுவினரும் இதை செய்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் செய்ய தவறிவிட்டார்கள் அப்படின்னு நம்ம சொல்லல, வேண்டுமென்றே செய்யாமல் மறைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பகிரங்கமாகவே நாம் நிச்சயமாக குற்றம் சாட்டலாம். என்ன காரணம் அப்படின்னா, இதை மறைப்பதற்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு இவங்க சொல்லலாம். அப்புறம் ஏன் மறைச்சீங்க அப்படிங்கிற கேள்வியை நம்ம திருப்பி கேட்கலாம். இது எந்த ஒரு இது போன்ற பொது இடங்களில் அங்கே இது போன்ற கட்டுமானங்கள் நாங்கள் விரித்து கட்டப்போகிறோம் என்றால் அது பெரும்பாலும் அது இந்து சமய அறநிலையத்துறை தொடர்பான பல்வேறு கோவில்களில் இது போன்ற மாதிரிகள் வைக்கப்படுவது கடந்த கால வழக்கமாக இருந்திருக்கிறது. ஒவ்வொரு பக்தரும் அந்த கோவிலினுடைய வடிவமைப்பை பார்த்து கொள்ளுமாறு அங்கே வடிவமைப்பு மாடல் மினியேச்சர் வைக்கப்படுவது ஒரு வழக்கமான ஒன்றாக இருக்கிறது. ஆனால் உலகெங்கிலும் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய பின்பற்றாளர்களை, மிகப்பெரிய எண்ணிக்கையிலான பின்பற்றாளர்களை கொண்டுள்ள சுத்த சன்மார்க்க சங்கத்திற்கும் சுத்த சன்மார்க்கத்திற்கும் அங்கே அதுவும் வள்ளல் பெருமானாரால் அங்கே காலியாக விடப்பட்ட அந்த உத்தர ஞான சிதம்பர பெருவெளியில் இப்படிப்பட்ட ஒரு பெரிய கட்டுமானத்தை கட்டப்போகிறோம் என்கிற தகவல் கூட ஒரு சன்மார்க்கிக்கும் முழுமையாக தெரியாமல் வைத்திருந்தது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா நாம் முன்கூட்டியே சொன்ன இந்த மூன்று தரப்பினர் தான். ஏன் இதை மறைக்க வேண்டும்? அதை வைத்திருந்தால் என்ன ஆயிருக்கும்? மக்கள் பார்த்துருப்பாங்களா? இதில் வந்து இங்கே செய்யலாமா வேண்டாமான்னு சொல்லியிருப்பாங்களா? இல்லை. எல்லாவற்றையும் எடுத்து இவங்க என்ன செஞ்சாங்கன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 11வது மாதம் நவம்பர் மாதமே இதற்கான ஒப்பந்த புள்ளியை வெளியிடுறாங்க, நாளிதழ்கள் மூலமாக வெளியிடுறாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா 29/12/2023 அன்று அந்த ஒப்பந்த புள்ளி முடிகிற நாள் அன்று ஒப்பந்த புள்ளியை அது சீல்டு டெண்டர் அப்படிங்கிறனால அதை திறந்து பார்த்துட்டாங்க. முன்னதாக இந்த வடிவமைப்பை நாங்கள் வைத்து விட்டோம் என்று கணக்கு காட்டுவதற்காக இந்த வள்ளலார் 200 என்கிற 52 வார நிகழ்வினுடைய இறுதி நிகழ்வாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்ட அந்த 200வது நிறைவு நாள் விழாவில் அங்கே மட்டும் வைத்திருக்கிறார்கள். இதை ஒரு நாளிதழிலோ அல்லது அந்த வடிவமைப்பினுடைய மாதிரி ஒரு ஃப்ளெக்ஸ் போர்டில் பிரிண்ட் அவுட் எடுத்து கூட நீங்கள் வந்து வடலூரில் வச்சிருக்கலாம். வைக்கவில்லை. ஏன் வைக்கவில்லை?
இதை பற்றி கேட்டால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தலைமைச் சங்கம் என்கிற ஒரு சங்கம் வந்து ஒன்று உருவாக்கப்பட்டது. அதே போல வள்ளலார் 200 என்ற ஒரு குழு, அது தலைமைச் சங்கமும் அந்த குழுவும் ஒன்றுதானா என்று அப்படின்னே தெரியல. ஆனால் அந்த குழுவில் உள்ள உறுப்பினர்கள் எல்லாம் இதிலும் இருக்காங்க, இதில் உள்ளவங்க தான் அதிலே இருக்காங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதை பற்றியெல்லாம் மூச்சு விடாமல் அமைதியாக இருந்தார்கள். அந்த காலகட்டத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வள்ளலார் பணியகம் என்கிற கடலூரை சேர்ந்த சன்மார்க்க சங்கத்தினர் வந்து இது பற்றிய ஐயம் அவர்களுக்கு எழவே ஒரு மனுவோடு சென்று அறநிலையத்துறையினுடைய குறிப்பிட்ட அதிகாரியை சந்தித்து விளக்கம் கேட்கிறாங்க. மேலோட்டமான விளக்கத்தை கொடுத்திருக்காங்க. அப்பொழுதும் அந்த வரைபடத்தை இந்த நேராக போனாங்களே அவரிடம் காண்பித்திருக்கலாம். இல்லைங்க, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுதாங்க அந்த மினியேச்சர், இந்த நிகழ்விலேயே வைக்கப்பட்டது, முதலமைச்சர் கலந்து கொண்ட நிகழ்வு வைக்கப்பட்டது, இதில் இருக்கு பாருங்கன்னு காட்டியிருந்தா அவர்கள் அப்பொழுதாவது அவர்கள் காட்டியிருந்தால் கூட இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அந்த குறிப்பிட்ட வடலூரை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் தலைமைச் சங்க நிர்வாகிகள் இந்த வள்ளலார் 200 ஆகியவற்றுடைய நேர்மையை நாம் ஓரளவுக்காவது அப்பா ஏதோ கொஞ்சம் பரவாயில்லப்பா, இந்த அளவுக்காவது நேர்மையா இருக்காங்களே நினைச்சிருக்கலாம். ஆனால் அங்கேயும் அவர்கள் மறைக்கிறார்கள். அவர்கள் முழுமையான தகவல்களை அவர்கள் கொடுக்காத காரணத்தினால் அதிருப்தி அடைந்ததற்கு பிறகுதான் வள்ளலார் பணியகத்தைச் சேர்ந்த அன்பர்கள் இதை பொதுமக்கள் பார்வைக்கு பத்திரிகை மற்றும் ஊடகங்கள் வாயிலாக கொண்டு சென்றார்கள். இந்த நிலையில வந்து பாத்தீங்கன்னா இந்த வள்ளலார் 200 என்கிற அந்த குழுவில் ஒரு உறுப்பினராக இருக்கக்கூடியவரும் நீண்ட நெடுங்காலமாக இணையங்கள்ல வந்து ஏபிஜே அருள் என்கிற பெயரில் வந்து பாத்தீங்கன்னா எழுதி கொண்டிருக்கக்கூடிய வழக்கறிஞரான இளங்கோவன் ஐயா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவர் ஒரு காணொலி விடுறாங்க. எந்த இடத்துல காணொலி, முதல் காணொலி அவர் விட்டாங்க அப்படின்னா, எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள், அது வந்து தமிழ்நாட்டினுடைய அங்கீகரிக்கப்பட்ட எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர், வந்து சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர், ஒரு மாநில அமைச்சருடைய கேபினட் அந்தஸ்து உள்ள எதிர்க்கட்சி தலைவர் அவர். அவர் வந்து அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. இங்க மாதிரி வந்து அங்க சத்திய தர்மசாலை உள்ள அந்த பெருவெளி வளாகத்துல இந்த 100 கோடி ரூபாய் அளவில் கட்டப்படக்கூடிய கட்டிடங்கள் கட்டக்கூடாது, அது வந்து பொதுமக்கள் பல லட்சக்கணக்கான மக்கள் கூடக்கூடிய இடமா இருக்கு, எனவே இதை வெளியில கட்டிக்கங்க அப்படின்னு அவர் அறிக்கை விடுறார். இதை எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏபிஜே அருள் ஐயா அவர்கள் வந்து இளங்கோவன் என்ற அந்த வழக்கறிஞர் ஐயா ஒரு காணொலியை அவருடைய யூடியூப் சேனலில் வெளியிடுறார். இத்தனை நாள் எங்கே போனார் எடப்பாடி பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி எதற்கு அறிக்கை விடுகிறார் என்கிற அடிப்படையில் அவர் விடுறார். அது வரைக்கும் ஏபிஜே அருள் ஐயா அவர்களை வள்ளலார் சன்மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர், 20 வழக்குகளுக்கு மேலாக வழக்குகளை தொடுத்தவர், 3 வழக்குகள் தற்பொழுது நிலுவையில் இருக்கிறது. அங்கே வடலூர்ல வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த ஒரு பிராமணரான ஒருவர் வந்து அங்கே ஆக்கிரமித்துக் கொண்டிருந்த நிலையில் அவருடைய குடும்பத்தாரை வெளியேற்றுவதற்கு வழக்கெல்லாம் தொடுத்தாரு என்கிற இப்படிப்பட்ட வள்ளலாருடைய சன்மார்க்கத்தை வெளியுலகத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும், அதை ஒழுங்குபடுத்த வேண்டும் என்கிற எண்ணமுடையவராக நாம் எல்லோருமே மதித்த அந்த ஐயா வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு அறிக்கையை திடீர்னு விட்டாங்க. அதில் என்ன சொல்றாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது இத்தனை ஆண்டு காலமில்லாக திமுக அரசு தான் இதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது வள்ளலார் 200 என்று கொண்டாடி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றாங்க அவங்க.
வள்ளலார் 200 வயது ஆகிறது என்கிற போது திமுக இங்கே ஆட்சியில் இருக்கிறது, அவ்வளவுதான். அப்ப வள்ளலார் 200, அவருக்கு வள்ளல் பெருமானாருக்கு 200 ஆண்டுகள் ஆகின்றன என்கிற போது இங்கே யார் ஆட்சியில் இருந்தாலும் அதற்கு அதை செய்ய வேண்டிய கடமை அவர்களுக்கு இருக்கிறது. திமுக மட்டும் இல்லை, அதிமுகவாக இருக்கலாம், அல்லது வேறு எந்த கட்சி வந்து தமிழ்நாட்டில் இந்த காலகட்டத்தில் ஆட்சியில் இருந்தாலும் அவர்கள் செய்ய வேண்டியது இது அவர்களுடைய கடமை. இதை ஏன் ஏபிஜே ஐயா அவர்கள் வந்து இவ்வளவு மிகைப்படுத்தி ஒரு பெருமிதமாக சொல்ல வேண்டிய தேவை என்ன இருக்குங்கிறது அப்பவே எனக்கு வந்து பெரிய அதிர்ச்சியா தோன்றுச்சு. என்னடா இவங்க பெரியவர் நினைச்சிட்டு இருக்கோம், ஐயா வந்து பார்த்தீங்கன்னா இப்படியெல்லாம் பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து வருத்தம் ஏற்பட்டது. அந்த அறிக்கையில வந்து ஏபிஜே அருள் ஐயா, அது வந்து இளங்கோவன் ஐயா என்ன பண்றாங்கன்னா, இதை திமுக அதிமுக என்கிற மாதிரி ஒரு அரசியல் பிரச்சனையா ஒரு அறிக்கையை மாத்துறாரு. அவரு திமுக செய்கின்ற காரணத்தினால் அதிமுகவை சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி இப்பொழுது அறிக்கை விடுறாரு அப்படிங்கிறாரு. இப்ப அப்ப ஏபிஜே அருள் ஐயா அவனுடைய அப்பவே வந்து அவர் மேல வந்து அந்த வச்சிருந்த அந்த இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சுக்கு நூறாக உடைந்து விட்டது. என்னை பொறுத்தவரையிலும் தனிப்பட்ட முறையில் சொல்றேன். என்ன காரணம்னா, இந்த திமுக அரசு வந்துதான் இப்படியெல்லாம் வள்ளலார் 200 விழா கொண்டாடுகிறது, திமுக அரசு வந்துதான் இப்படியெல்லாம் வந்து 100 கோடி மதிப்பீட்டில் சர்வதேச மையம் கட்டுகிறது என்பதை போல ஏபிஜே அருள் ஐயா அவர்கள் வந்து ஒரு பிரச்சார, திமுகவினுடைய பிரச்சார பீரங்கி போல அவர்கள் செயல்பட்டாங்க. வள்ளலாரை பின்பற்றக்கூடிய சன்மார்க்கர்களை பொறுத்தவரையிலும் அவர்கள் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அவர்கள் அந்த பெருவெளிக்கு வெளியே நின்று ஆதரவு கொடுப்பதும், உள்ளே வரும்போது சன்மார்க்கர்களாக சாதி மத இனம் அத்தனை பேதங்களையும் கடந்தவர்களாகத்தான் உள்ளே வர வேண்டும் என்பது வள்ளல் பெருமானார் கூறியதாக இருக்கிறது. எனவே அப்படி வரும்பொழுது அவங்களும் சன்மார்க்கர்களாக வேண்டுமானால் உள்ளே வரலாம் என்பதுதான் ஒரு நியாயமான ஒன்றாக இருக்கும் பொழுது, அங்கே தலைமை சங்கத்துக்குள்ளேயே வள்ளலார் 200 குழுவுக்குள்ளேயே இப்படிப்பட்ட திமுக சார்புடையவர்கள் வெளிப்படையாகவே திமுகவை ஆதரித்து இது திமுக வெர்சஸ் அதிமுக என்பதை போல அரசியலாக்கக்கூடியவர்கள் தான் அங்கே நிர்வாகிகளாக இருக்கிறார்கள் என்கிற போதே இந்த ஒட்டுமொத்தமான இந்த வள்ளலார் 200 அரசனுடைய விழாவும் அதை சார்ந்தவர்களும், அதிலும் குறிப்பாக திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்களுடைய சகோதரரான அந்த ஜெயராஜ் என்கிறவர், ஜெயராஜமூர்த்தி என்கிற அவரும் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாகவே திமுக குடும்பத்தினுடைய தொடர்புடையவராக இருக்காரு. அவருக்கு மிக நெருக்கமானவராக இருக்கக்கூடிய அருள் நாகலிங்கம் என்பவர் தான் அந்த தலைமைச் சங்கத்தினுடைய தலைவராக இருக்காரு. அந்த அருள் நாகலிங்கத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு தரக்கூடியவராக, குறிப்பாக திமுக அரசுக்கு ஆதரவு தரக்கூடியவராகத்தான் இந்த ஏபிஜே அருள் ஐயா அவங்களும் இருக்காங்க அப்படிங்கிறது வெளிப்படையாக அவர் மூலமாகவே, அதெல்லாம் நம்ம கற்பனையில சொல்ல, அவர்கள் மூலமாகவே நமக்கு தெரிய வந்தது. ஆக இந்த திராவிட இயக்கங்களுடைய ஆதரவாளர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவாளர்கள் தான் உள்ளே அங்கே நிர்வாகத்திலேயே தங்களை அவர்கள் ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னா, இதை நடுநிலையோடு நின்று பார்க்க வேண்டிய, சன்மார்க்க நிலையில் நின்று பார்க்க வேண்டிய இந்த பார்வையை இவர்கள் திமுக அரசினுடைய ஆதரவு திட்டமாக, திமுக அரசினுடைய திட்டத்திற்கு ஆதரவாளர்களைப் போல இவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பது வெட்ட வெளிச்சமாக இருக்கு. 52 வாரங்கள் பல்வேறு இடங்கள் நிகழ்வுகள் நடத்தினீங்க.
அந்த நிகழ்வுகளுமே வந்து பார்த்தீங்கன்னா அது சன்மார்க்க நிகழ்வாகவே இல்லை. அந்த நிகழ்வுகளிலெல்லாம் திராவிட இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் போய் அமர்ந்து கொண்டு எல்லாமே அரசியல் ரீதியாக தான் பேசினாங்க, இயக்க ரீதியாக பேசினாங்க. சனாதனத்திற்கு எதிரான ஒரு பார்வையை கொண்டுள்ள திராவிட இயக்கத்தைச் சேர்ந்தவர்களாக தான் பேசினாங்களே தவிர வள்ளல் பெருமானாருடைய உண்மையான சன்மார்க்கத்தை பற்றியோ, ஜீவகருணையை பற்றியோ, ஜீவகாருண்யத்தை பற்றியோ, மரணமிலா பெருவாழ்வை பற்றியோ எதையுமே அவங்க சொல்லித் தரலன்னு பார்க்கிறோம். அவ்வாறு பேசக்கூடியவர்கள் எல்லாம் நிகழ்ச்சியினுடைய இறுதியில பேச வச்சாங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்க முடிகிறது. ஆக மேடையை அலங்கரித்துக் கொண்டிருந்தவர்கள் எல்லாம் திக திமுக காரங்க தான் இருந்தாங்க. சரி, 52 வாரங்கள் எங்கெங்கேயும் வெளியில் நடத்துறீங்க, நடத்திட்டு போங்க. அது எல்லா அரசுகள் வந்தாலும் இந்த ஸ்டிக்கர் ஓட்டுறது, ஸ்டாம்பு ஓட்டுறது, நாங்கள் தான் வள்ளலாருக்கு செஞ்சோம், நாங்கள் தான் இந்து சமய மக்களுக்கு செஞ்சோம், நாங்கள் தான் கிறிஸ்தவர்களுக்கு செஞ்சோம், நாங்கள் தான் இஸ்லாமியர்களுக்கு செஞ்சோம் என்று பெருமை தேடி நடத்துவதுங்கிறது வாக்கரசியல் இருக்கக்கூடிய ஒரு மலிவான அரசியல் இருந்தாலும் அதை தவிர்க்க முடியாது அப்படிங்கிறனால அதை நம்ம வந்து அதை பெருசாக எடுத்துக்கல. ஆனால் பெருவழிக்குள் கால் வைத்து அங்கே கட்டடங்களை எழுப்பப் போகிறார்கள் என்பதுதான் வந்து சன்மார்க்கர்களுக்கு மிகவும் பெரிய அதிர்ச்சியாகவும் அதற்கு பெரும் எதிர்ப்பு அலை தற்பொழுது கிளம்பி இருக்கிறது. வடலூரை பொறுத்த வரைக்கும் இந்த பெருவெளியை அமைத்த வள்ளல் பெருமானார் அந்த காலகட்டத்திலேயே சத்திய தர்மசாலை மற்றும் ஞானசபையை மீதமுள்ள காலி இடங்களெல்லாம் கட்டடங்கள் கட்ட வேண்டும் என்று சன்மார்க்கர்கள் கேட்ட பொழுதே அப்பொழுதே வள்ளல் பெருமான் தெளிவாக சொல்லியிருக்காங்க, எள் விழுந்தால் எள் குனிந்தெடுக்கக்கூடிய அளவிற்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா இடம் இருக்காத அளவுக்கு நெருக்கடியாக மக்கள் இங்கே வருவார்கள், எனவே வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டுமே இல்லாம சிதம்பரத்துக்கு வந்து அதற்கு அந்த இடம் இண்டும் இடுக்குமாக இருக்கிறது. அங்கே ஒரு அம்பலம் ஒரு வாசல் தான் இருக்கிறது. இங்கே 8 வாசல்கள் கொண்ட பெரிய இடத்தை கட்டி வச்சிருக்கேன். இங்கே வந்து அந்த இறைவன் நடனமாடி விளையாடலாம், இங்கும் அங்கும் நடமாடலாம் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா வருவார் அழைத்து வாடி வடலூர் வடதிசைக்கு வந்தால் பெறலாம் நல்ல வரமே என்கிற பாடலை தெள்ள தெளிவாகவே வள்ளல் பெருமானார் சொல்லியிருக்காங்க. ஏன் நம்ம ஏபிஜே அருள் ஐயாவில் வந்து நேரடியாகவே நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, இந்த வள்ளலார் பணியகத்தைச் சேர்ந்த அன்பர்கள் வந்து ஒரு வாட்ஸ்அப் குழு வச்சுருக்காங்க. அந்த குழுவில் வந்து அந்த இளங்கோவன் ஐயா ஏபிஜே அருள் ஐயாவும் இருந்தாங்க. ஸோ அப்போ நம்ம இந்த கேள்விகள் எல்லாம் கேட்கும் பொழுது எமக்கும் அவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா அங்கே சில கருத்து பரிமாற்றங்கள்லாம் போச்சு. அப்போ வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதை பற்றி கேள்விகள் வரும் பொழுது, ஐயா நீங்கள் வந்து ஏன் எவ்வளோ ரகசியமாலாம் வச்சு பண்ணுறீங்க, இது வெளிப்படையாக வந்து சொல்லலாமே அப்படின்னு கேட்டபோது அவர் என்ன சொல்கிறாரு, எல்லா இடமும் சர்வதேச மைய கட்டிடம் இல்லை, ஆற்றிலிருந்து விருந்து சபைக்கு நல்ல சாலைகள், குடிநீர், பெட்டக பாதுகாப்பு, பெரியவர்கள் செல்ல பேட்டரி கார்கள், வள்ளலார் நெறி பற்றிய கண்காட்சி, வடக்கில் சபை பக்கம் தெற்கு நோக்கி இருந்து வேண்டும் வேண்டும் இருக்கைகள், இன்னும் சொல்ல போனால் இதுவரை வள்ளலார் அன்பர்கள் செய்யாமல் விட்டது அப்படின்னு சொல்றாரு. குறை வேற சொல்லிடுறாரு. இது அமைய உள்ள கட்டிடம் சிறிதாக மற்றும் சபை இப்போ உள்ளது போல் மறைக்காமல் பண்ண உள்ளார்கள். இதை ஆணையரை சந்தித்த சங்கத்திடம் உறுதிப்படுத்தி உள்ளார்கள். 100 கோடியில் நல்ல விஷயத்தை கெடுப்பது என்ன நியாயம் என்று எமக்கு வந்து அவர் வந்து ஒரு பதில் அனுப்பிச்சிருந்தாரு. அதை அந்த அந்த அவர் அனுப்பிச்சிருந்த பதிலையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை நம்ம வந்து இங்கே காண்பிக்கிறோம்.
தான் வந்து வள்ளலார் 200 சிறப்பு குழு உறுப்பினராகவும் சொல்லிட்டு நாங்கள் 2005லேருந்து 2022 வரைக்கும் 20 வழக்குகள் எல்லாம் போட்டிருக்கேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அவர் ஏபிஜே அருளையா அப்படி விளக்கம் சொல்கிறாங்க. அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய கட்டளையாகத்தான் வள்ளல் பெருமானார் செய்திருக்கிறார் என்கிற போது அந்த இடம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய கட்டளைப்படி அமைக்கப்பட்ட இடம். வள்ளல் பெருமானாருடைய விருப்பத்தின் படி கூட அல்ல, அது அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய விருப்பத்தின்படி. எனவே அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு வந்து பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் கோடி வாட்ஸ் உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு அணு உலை, அது அருள் அணு உலை. அதில் போயிட்டு தேவையில்லாமல் கை வைக்கிறது அப்படிங்கிறது சரியாக இருக்காது அப்படிங்கிறது தான் எல்லா சன்மார்க்கர்களுமே உணர்வதும் அதை வெளிப்படுத்துவதுமா இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதலமைச்சர் அவர்களுக்கோ அல்லது வந்து அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களுக்கோ கூட இந்த சத்தியஞான சபையை பற்றியும் சன்மார்க்கத்தை பற்றியும் பின்னணி தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா அவங்க நம்ம குறையும் சொல்ல முடியாது. அவர்கள் என்ன மேலோட்டமாக வாசித்ததை தான் பார்த்திருப்பாங்களே. இப்படி வந்து வள்ளல் பெருமானார் வந்து நடராச பெருமானாரை அழைத்து வந்து, அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவகாம வல்லியோடு அழைத்து வாருங்கள், அழைத்து வந்து இங்கே வந்து இங்கும் அங்கும் நடமாடி நடனமாடி கழித்திருங்கள் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லக்கூடிய இடமா இருக்கக்கூடிய இடத்த இந்த விவரங்கள் எல்லாம் வந்து பாவம் அரசுக்கோ அல்லது அறநிலைத்துறை சார்ந்தவர்களுக்கோ தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ஆனால் இதையெல்லாம் எடுத்து சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் சன்மார்க்கத்தினுடைய அறமும் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஏபிஜே அருள் ஐயா போன்றவங்க, இந்த அருள் நாகலிங்கம் ஐயா போன்றவங்க, அதே போல இந்த ஜெயராஜமூர்த்தி ஐயா போன்றவங்களெல்லாம் இப்பொழுது ஏதோ ஒன்று அந்த அரசிற்கு விளம்பரம் தேடி தரக்கூடிய அளவில் ஒரு மாயைக்குள் மாட்டிக்கொண்டு தற்பொழுது அரசு பக்கம் சாய்ந்து நின்று கொண்டு அவர்கள் இப்படி செய்து வருகிறார்கள். சும்மா ரோடு போட போறோங்க, குடிநீர் வைக்க போறோம், பேட்டரி கார் வாங்க போறோம் அப்படின்னு அருள் ஐயா சொல்றாங்க. அப்பவே நம்ம திருப்பி கேட்டோம், இதுக்கு எதுக்குங்க 80 கோடி ரூபாய் செலவு அப்படின்னு ஒரு கேள்வியை நம்ம வாட்ஸ்அப்ல கேட்டால் அதன் பிறகு அந்த குழுவிலிருந்து அவர் வெளியேறிட்டார்னு வச்சுக்கோங்களேன். வள்ளலார் சர்வதேச மையம் என்று இவர்கள் அமைக்கப் போவதாக கூறக்கூடிய அந்த கட்டுமானம் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக அந்த ஞானசபையை சுற்றி உள்ள காலியிடம் அத்தனையும் கிட்டத்தட்ட 70லிருந்து 80 ஏக்கர் நிலத்தையும் ஆக்கிரமித்து முழுமையாக கட்டக்கூடிய கட்டுமானம் தான். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சாலை ஒட்டியே மிக உயரமான முன்னணியில வந்து பார்த்தீங்கன்னா கட்டுமானம், உள்ளே 3 நுழைவாயில்கள், அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா புல்தரைகள் இரண்டு பக்கமும், நடுவில் கான்கிரீட்டு கட்டுமானம், இரண்டு புறமுமே கான்கிரீட் நடைபாதைகள், அதன் பிறகு 4 கட்டடங்கள் உள்ளுக்குள்ள வர்றதை பார்க்கலாம். அதன் பிறகு தான் சத்தியஞான சபை வருது. அதன் பிறகு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தற்போது இருக்கக்கூடிய முன்மண்டபம் மாற்றி இடித்து புதுசாக கட்ட போறாங்க அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் மாடல் இருக்கு. ஆக முழுமையாக சாலையிலிருந்து பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தர்மசாலை வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா இடங்களுமே கட்டுமானமாக இருக்கு. இந்த நடைபாதையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நல்லா கவனிங்க. இந்த நடைபாதைக்குள்ள போய் தான் நம்ம வந்து 5 5 பேர் 4 4 பேராக உள்ளே போய் பார்க்கலாம்.
இப்போ எட்டம்பலமாக இந்த இடத்தை கட்டி வச்சிருக்கேன். இங்க வந்து 8 வாசல்களையும் திறந்து சோதி தரிசனம் காட்ட வேண்டும் என்பதுதான் வள்ளல் பெருமானார் சொன்னது. அதுவே இன்னும் ஒழுங்காக நடக்காம இருக்கு. ஒரு வாசலை திறந்துதான் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அதையே ஒழுங்குபடுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. இதையெல்லாம் செய்ய வேண்டியதுதான் சன்மார்க்கிய மூத்த சன்மார்க்களை எல்லாம் அழைத்து ஆலோசனை கேட்டு வள்ளல் பெருமானார் கூறியது போல சன்மார்க்க நெறிமுறைப்படி அங்கே வழிபாடுகள் நடத்த வேண்டும் அப்படிங்கிறதான் முதல் தேவையா இருக்கு. இந்த கட்டுமானத்தை நீங்கள் உற்று நோக்கினால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மலம்புழா டேம்லேயோ இல்லது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வந்து மேட்டூர் டேம்லேயோ டேம்களில் கட்டக்கூடிய ஒரு சுற்றுலா தலம் போலத்தான் இவர்கள் வந்து கட்டமைச்சிருக்காங்கன்னு பார்க்கிறோம். இது சத்திய ஞான சபைக்கு பொருத்தமான முதல் கட்டுமானமா ஏற்பாடாது? மனசாட்சி வேண்டாமா? இதைத்தான் இவர்கள் அங்கே செய்ய போறாங்க. கேட்டால் நாங்கள் சின்னதாக கட்டடம் கட்ட போறோன்றாங்க. ஆனால் முழுமையாக அந்த இடத்தை ஆக்கிரமிக்க போகிறார்கள். ஏழை எளிய மக்கள் அங்கே சென்று அவர்களெல்லாம் உணவை பெற்று உண்ண முடியுமா என்பதற்கு எந்த விளக்கமும் கிடையாது. வாகனங்களெல்லாம் எங்கே போய் நிறுத்த போறாங்க? அது தைப்பூச நாளில் லட்சக்கணக்கான மக்கள் வரக்கூடிய வாகனங்கள், மாட்டு வண்டியெல்லாம் வந்து சாப்பாடு கொட்டுவாங்க அங்கே. அதுக்கெல்லாம் இங்கே இடம் இருக்காது. இது பூரா ஆக்கிரமித்து விட்டு ஒரு கண்காட்சி கூடமாக சுற்றுலாத்தலம் போல ஏதோ ஒரு டேம்ல கட்டக்கூடிய அல்லது வந்து இந்த சென்னையில் கட்டக்கூடிய மேல்பூச்சு உதட்டு சாயம் போன்ற ஒரு ஏற்பாடாகத்தான் இதை செய்திருக்கிறார்கள். சன்மார்க்கத்திற்கும் இதற்கும் எந்த தொடர்பும் இல்லை. வள்ளல் பெருமானாருடைய திட்டமும் இது அல்ல. வள்ளல் பெருமானார் இட்ட கட்டளையும் இது அல்ல. அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு அவருடைய விருப்பத்திற்கு அவருடைய கட்டளைக்கு நேர் எதிரான செயல்பாடாகத்தான் இவை இருக்கின்றன. எனவேதான் இந்த கட்டுமானங்களெல்லாம் தயவு செய்து நீங்கள் வேறெங்காவது 100 ஏக்கரில் 500 ஏக்கரில் கூட கட்டிட்டு போங்க. அந்த சிவகாம வல்லியோடு நடராச பெருமான் வந்து நடமாடக்கூடிய அளவிற்கு எட்டம்பலத்தோடு இங்குமங்கும் நடமாடி தெரியக்கூடிய அளவிற்கு பெருவெளியாக விட்டு வைத்திருக்கக்கூடிய அதில் எந்த கட்டுமானங்களையும் செய்யாமல் இருக்கின்ற ஆக்கிரமிப்புகளையும் அகற்றி ஒழுங்குபடுத்தி சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த காம்பவுண்ட் என்ற சுற்றுச்சுவர்களை எல்லாம் சரிப்படுத்தி அங்கே வசதியை மேம்படுத்துவதற்கான அடிப்படை தேவையை செய்து தற்காலிகம் தைப்பூச நாட்கள் எல்லாம் வந்தால் தற்காலிகமாக அவற்றுக்கான ஏற்பாடுகள் என்ன என்பதையெல்லாம் கவனத்தில் கொண்டு செய்து அங்கே அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய விருப்பத்திற்கு எதிராக எந்த செயலும் செய்யாமல் இருப்பது இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகளுக்கும் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சருக்கும் இந்த அரசுக்கும் சில பெரிய மனிதர்களுக்கும் நல்லது. ஏனென்றால் இதில் சன்மார்க்கத்தை பற்றி அறிந்த கொஞ்ச நஞ்ச பேராவது உள்ள இருப்பாங்க. அவர்கள் மனசாட்சியோடு பாருங்க, இந்த திட்டத்தை அங்கே அமல்படுத்தினால் அது சுற்றுலா தலமாகத்தான் இருக்குமே தவிர அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய சத்திய ஞான சபையாகவோ சத்திய தர்மசாலையாகவோ இருக்காது. இதற்கு பிறகும் சன்மார்க்கர்கள் இன்னமும் அமைதியாக மௌனமாக நீங்கள் இருந்து கொண்டிருந்தால் இது முழுக்க முழுக்க கட்டடம் கட்டப்பட்டு நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு சுற்றுலா சென்று விட்டு வருவதற்கான இடமாக அது மாறிவிடும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV Tamil ஊடகம் யூடியூப் சேனலை.